Hi friends, welcome to Sakthis Kitchen. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம மட்டன் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். ஒரு இடத்துல நம்ம பார்த்தோம்னா அந்த மட்டன் பிரியாணி சாப்பிடும்போது அந்த மட்டன் வந்து சக்க மாதிரி இருக்கும், ஒரு டேஸ்ட்டே இல்லாமல் இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், மட்டன் பிரியாணி சூப்பராக இருக்கும். இது என்னுடைய முஸ்லீம் ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்தாங்க, அதை நான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் ஹோட்டலே மறந்துடுவீங்க. இந்த பிரியாணி வந்து ஷைனா பேகம்னு ஒரு என்னோடய முஸ்லீம் ஃப்ரெண்டு, அவங்க எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அவ்வளோ அருமையாக இருந்தது. இப்போ அவள் சொல்லி கொடுத்ததுலேருந்து எனக்கு வெளியே சாப்பிட்றதுக்கெலாம் எனக்கு பிடிக்கல, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அருமையாக உதிரி உதிரியாக செய்யலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
நம்ம எந்த டிஷ் செஞ்சாலும் அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டோன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு குக்கரில் நாலு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம், ஏழு ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே லவங்கப்பூ, ஜாதிபத்திரி, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சுருள்பட்டை ஒரு நாலு பீஸ் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துக்கலாம். ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். இது சேர்த்து கொஞ்சம் நம்ம அது பொரியிற அளவுக்கு, அதாவது அந்த லவங்கப்பூ உப்புற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். நாலு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் பண்ணிக்கணும். நல்லா மெலிசாக அரிஞ்சு இந்த மாதிரி நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகா காரம் தான் பிரியாணிக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். மிளகாத்தூள் அதிகமாக சேர்க்குறத விட பச்சை மிளகா போடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கணும், அதாவது கண்ணாடி பதம்ன்ற அளவுக்கு வதங்கணும். அது வதங்கினதுக்கப்புறம் நாலு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. அந்த பச்சை வாசனை போகணும் இஞ்சி பூண்டு பேஸ்ட். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒட்டாமல் வரும், அதுக்காக. இப்போ இது நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கும் போது அவ்வளோ அருமையாக இருக்கும். வதக்கிறதுல தான் பிரியாணியோட டேஸ்ட்டே இருக்குது. இப்போ தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்துருக்குறேன். அரை கிலோ கறிக்கு ரெண்டு தக்காளி போதும். லெமன் தயிர்லாம் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த தக்காளியும் ஸ்லைஸாக அரிஞ்சு நம்ம சேர்த்துக்கணும். அப்போ அப்படி செய்யும்போது நம்ம நல்லா வதங்கி அருமையாக வரும். இப்போ இதையும் வதக்கிக்கலாம். தக்காளியும் தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் எவ்வளோ சூப்பராக வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு அவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். பிரியாணி நம்ம வதக்கிறதுல தான் டேஸ்ட்டே இருக்குது. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு காஷ்மீர் மிளகாத்தூள் கலருக்காக, ஒரு ஸ்பூன் நார்மல் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சொல்லுவோம் இல்லையா, அந்த மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதையும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த மிளகாத்தூள் வதக்கிக்கணும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு அவ்வளோ அழகாக வந்திருக்கு. எப் கிரேவி ஸ்ட்ரக்சருக்கு வந்துரு பாருங்கள். எங்கே வெங்காயம், எங்கே தக்காளி, எங்கே இஞ்சி பூண்டு பேஸ்ட்னே கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு வதக்கணும். ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். புதினா கொத்தமல்லி வதங்கினதுக்கப்புறம் தயிர் ஒரு ஆறு ஸ்பூன் அளவு புளிக்காத கெட்டி தயிர் சேர்த்துக்கலாம். இதுதான் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். கூடவே அரை லெமன் போதும். இதையும் பிழிஞ்சு விட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதோட பச்சை வாசனை எதுவுமே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. இப்போ இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம மட்டன் சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ மட்டன் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அரை கிலோ மட்டனும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிடலாம். இந்த மாதிரி நம்ம வதக்கிறதால மட்டன் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு கடையில் வந்து டேஸ்ட்டே இருக்காது பார்த்தீங்களா, மட்டன் வந்து வெறும் செக்கை மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மசாலாவோடு சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கும் போது சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வதக்கும் போதே நம்ம பாஸ்மதி ரைஸ் அரை கிலோ எடுத்திருக்கேன். எவ்வளோ மட்டன் அரை கிலோ எடுத்திருக்கேன், அதே சேம் குவான்டிட்டிக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கணும். இதை மூணு முறை நல்லா வாஷ் பண்ணி நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இந்த மட்டன் வதக்கும் போதே நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா இது வெந்து வரவும் அரிசி ஊறவும் கரெக்டாக இருக்கும். இந்த மசாலாவில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இந்த மட்டன் சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எண்ணெய்லாம் பிரிஞ்சு அந்த மசாலாலாம் அந்த மசாலாலாம் கொஞ்சம் மட்டனில் இறங்கி ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இப்போவே வாசனை வந்து அவ்வளோ அருமையாக இருக்குங்க, பிரியாணி வாசனை. ஒரு கப் அரிசி எடுத்தேன், ரெண்டு கப் தண்ணி எடுத்துக்கணும். அதில் ஒரு கப் தண்ணி மட்டும் நான் இப்போ ஊற்றிக்கிறேன், இது மட்டன் வேக வைக்கிறதுக்காக. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது ம மட்டன் நல்லா வெந்து அது மசாலா உள்ளே இறங்கி பிரியாணி அவ்வளோ அட்டகாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முஸ்லீம் வீட்டில் இவ்வளோ டேஸ்ட்டாக செய்வாங்க, இந்த மாதிரி தான் செய்வாங்க. தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இந்த குக்கர் மூடணும். மூடிட்டு நாலு விசில் வச்சிடலாம். நாலு விசிலில் நல்லா கறி வெந்துடும். இப்போது நாலு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த ப்ரெஷர் எல்லாம் போயிட்ட அப்புறம் தான் நம்ம எடுக்கணும். இப்போ ப்ரெஷர் எல்லாமே போயிடுச்சு. நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், எவ்வளோ அருமையாக ஒரு கிரேவி ஸ்ட்ரக்சருக்கு வந்திருக்கு. நல்லா கறிலாம் வெந்து வந்திருக்கு, அருமையாக வந்திருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது அந்த மசாலாவிலே வேகும்போது கறி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இப்போ எனக்கு வெந்துருச்சு. சப்போஸ் உங்களுக்கு வேகலைன்னா இன்னொரு விசில் வச்சுக்கோங்க. ஒரு கப் தண்ணி சேர்த்தோம் இல்லையா, இப்போ ரெண்டாவது கப் தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இந்த ரெண்டாவது கப் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உப்பு காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். நான் தேவையான அளவு உப்பு போட்டேன். ஏற்கனவே கொஞ்சம் கறி வேகிறதுக்காக உப்பு போட்டேன் இல்லையா, இப்போ ரைஸுக்கும் சேர்த்து நல்லா உப்பு போட்டுட்டேன். எனக்கு கரெக்டாக வந்துருச்சு. இப்போ அந்த அரிசி ஊற வச்ச தண்ணியை எடுத்து ஊற்றிடணும். ஏன் அப்படின்னா அதில் ஸ்டார்ச் இருக்கும், குழஞ்சி போயிடும். அதை எடுத்து ஊற்றிட்டு வெறும் ரைஸ் மட்டும் சேர்த்துக்கலாம். ரைஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப போட்டு கிளறக்கூடாது, அப்படியே மெதுவாக கிளறுங்க. மெதுவாக கிளறும்போது அரிசி உடையாது. இதில் பாதி தண்ணி அப்சர்வ் ஆகிடணும். கொதி வந்து அரிசியில் பாதி தண்ணி இழுத்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி மூடி போட்டுடணும். மூடி போட்டு சிம் பண்ணிடணும். கேஸை சிம் பண்ணிவிடுங்க. சிம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு வெயிட் வச்சுருங்க. நல்லா ஏர் வெளியே போகாத மாதிரி ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க.
மூடி வச்சுட்டு மேலே வெயிட் வச்சிடலாம். வெயிட் வச்சுட்டு இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சிம்லே இருக்கட்டும். உங்களுடைய குக்கர் வந்து மெலிசாக இருக்குது, கீழே அடி வந்து கனமாக இல்லை அப்படின்னும்போது தோசைக்கல் நல்லா சூடு பண்ணிவிட்டு, தோசைக்கல் சூடானதும் சிம் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே குக்கர் வச்சு நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க. எனக்கு இது அடிகனன்றதால அடி பிடிக்காது. நான் பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் பொறுத்து தான் திறந்தேன். ஏன்னா அந்த அனல்லே தம்லே வந்து நல்லா வெந்து வந்துடும். குக்கரில் ரொம்ப ஈஸியாக செய்யலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக உதிரி உதிரியாக அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். சாப்பிட ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. கொஞ்ச நேரம் நம்ம அந்த வதக்கிறதுல மட்டும் நம்ம கரெக்டாக செஞ்சோன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் பிரியாணி. நீங்கள் எனக்கு செஞ்சு பார்த்துட்டு வந்து அப்புறம் கமெண்ட் போடுங்க. சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. ஒரு அருமையான மட்டன் பிரியாணி ரெடி. நான் கன்ஃபார்ம் சொல்கிறேங்க, நீங்கள் இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஹோட்டல்லாம் மறந்துடுவீங்க. ஹோட்டலை விட நீங்கள் சூப்பராக செய்வீங்க. பிரியாணிக்கு மசாலாவே தேவையில்லைங்க. இந்த மாதிரி நான் வந்து என்னோடய ஃப்ரெண்டு முஸ்லீம் கிட்ட கற்றுக்கிட்டது தான் இந்த பிரியாணி. எனக்கு இப்போ வெளியே சாப்பிடலாம் எனக்கு பிடிக்கிறதே இல்லை. அவங்கக்கிட்ட கற்றுக்கிட்டதுலேருந்து இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவேன். ரொம்பவே அருமையாக இருக்குங்க. அடி பிடிக்காமல் எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ பரிமாறலாம். எப்படி தனித்தனியாக உதிரி உதிரியாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் மட்டன் பிரியாணி.
எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு வந்து எனக்கு கமெண்ட் போடுங்க எப்படி வந்துச்சுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for your love and support.